Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜிடேபிள் மேகி மசாலா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களும் இது போல் மேகியில் காய்கறி போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மேகி மசாலா செய்கிறதுக்காக இப்போ நம்ம மேகியை வேக வைக்க போகிறோம். அதற்காக ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு இப்போ நான் இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க மேகி பார்த்திங்கன்னா இப்பி நூடுல்ஸ் தான். உங்களுக்கு எந்த பிராண்ட் விருப்பமோ அந்த பிராண்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் இருந்தாலும் நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்டியான மேகி மசாலா ரெடி ஆகிடும். நமக்கு இந்த மேகி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி தாராளமாக சேர்த்துடலாம். நான் நாலு மேகி சேர்த்ததுனால இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இது நல்லா தண்ணியில் டிப்பாகி கொதித்து நல்லா வெந்து வரும். இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷமாவது வெந்து வரட்டும். அப்போ தான் நமக்கு இந்த மேகியும் நல்லா வெந்து வரும். இந்த மேகி வேகிற நேரம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்கும் போது நம்ம உப்பு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா மேகி மசாலையிலேயே நமக்கு உப்புலாம் இருக்கும். அதனால் இது போல் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மேகி நல்லா கொதிச்சு இந்த மேகி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிச்சிட்டு மேகியை மட்டும் அப்படியே அதே பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ இந்த வெஜிடபிள் மேகி மசாலா ரெடி பண்ணுறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடானோடனே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் வந்து வெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெண்ணெய் சேர்க்க விருப்பமோ அந்த அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்குங்க. வெண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால இது நல்ல டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும் இந்த மேகி மசாலா. இப்போ இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். பச்சை வாசனைலாம் போயிட்டு அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நான் மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்த்தோன்னா நமக்கு புளிப்பு அதிகமாகிடும். அதனால் பாதி தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே குடமிளகாவும் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மேகி வேக வச்சுருந்தால தண்ணி அதை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நமக்கு மேகியில் இந்த மசாலா பேக்கெட் இருக்குல்ல, அந்த மசாலா பேக்கெட் நாலு பேக்கெட் எடுத்து அப்படியே இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த பவுலையும் அலசி கொஞ்சமாக அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது இந்த காய்கறிகள் நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வந்தால் போதும். அப்படியே ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம்ல மேகி, அந்த மேகி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மேகி சேர்த்துட்டு ஈரப்பதம் இருக்கான்னு பாருங்கள். ஈரப்பதம் இருந்ததுன்னா அப்படியே விட்டுடலாம். சப்போஸ் ஈரப்பதம் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த மேகி தண்ணியை எடுத்து நல்லா ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு நல்லா கலந்து விடும்போது இதில் நிறைய ஈரப்பதம் இருந்தது. அதனால் இந்த மேகி வந்து கொஞ்சம் கொதித்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இது போல் கலந்து விடும்போது இருக்கணும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சுது. நீங்கள் சாப்பிட்ற மேகி மசாலா கொஞ்சம் சூப்பியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுங்க. இல்லை கொஞ்சம் ட்ரை ஆகணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணேன். அவ்வளோதான், சூப்பரான வெஜிடேபிள் மேகி மசாலா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேகி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு காய்கறி இருக்கிறது கூட தெரியாமல் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.